மக்கள் வெள்ளத்துல நீந்துறோம், இந்த நிகழ்ச்சியை பார்த்தாவே வந்து ஸ்டாலினுக்கு தூக்கமே வராது, அந்த அளவுக்கு பயந்துருக்காரு அப்படின்னு பேசியிருக்காரு. அந்த அளவுக்கு வரவேற்பு இருக்கா?
அவர் அந்த மக்கள் வெள்ளத்துல நீந்தி வந்த வீடியோஸை நானும் பார்த்தேன். இந்த வடிவேலு காமெடியில வந்து கடவுள் தெரியல தெரியலையா, யார் பொண்டாட்டி பத்தினியோ அவங்க கண்ணுக்கு தான்டா தெரியும்னு ஒரு காமெடி வரும்ல, அந்த மாதிரி வந்து எவன்லாம் உத்தமனோ அவனுக்கு தான் அங்க இருக்கிற மக்கள் தெரிவாங்கன்ற யாருமே இல்லை. அவர் வந்து மக்கள் வெள்ளத்தில் நீந்தி வருகிறேன் அப்படின்னு சொல்றது வந்து இந்த பிரச்சார பயணத்தினுடைய நோக்கமே என்ன அப்படின்னா, பாஜக தலைவர்களை மக்கள் மத்தியில் அறிமுகப்படுத்துவது, அவர்களுக்கு மக்களிடம் ஒரு ஏற்பை உருவாக்கி தருவது அப்படின்றது மட்டும்தான்.
பாஜக இப்ப 2026 தேர்தல்ல இவங்க கூட்டணியா சந்திக்கும் போது பாஜக தான் அதிக தொகுதிகளை வின் பண்ணுவாங்களோ?
அவங்களுடைய பாலிசி என்னவா இருக்குன்னா, மாப்பிள்ளை இவர் தான், ஆனா அவர் போட்டிருக்கிற சட்டை என்னது, இதுதான் அமித்ஷாவோட டீலிங். இந்த Z+ பிரிவு பாதுகாப்பு மக்களிடமிருந்து அவரை பாதுகாப்பதற்கா? அவருக்கு என்ன த்ரெட் வந்துருச்சு இன்னைக்கு? இத்தனை நாள் மக்கள் மத்தியில ரோட்ல தானே இருந்தாரு, எந்த பிரச்சனையும் வரல. இல்ல இப்ப இந்த சுற்றுப்பயணத்துல மட்டும் எதற்காக Z+ பிரிவு பாதுகாப்பு? அவரை கண்காணிப்பதற்காக. அஜித்குமார் கொலை செய்யப்பட்டிருக்கிறார், ADMK டிபேட்டுக்கு வரணுமா இல்லையா? ஆளை காணோம், எங்க போனாங்க? அஜித்குமார் கொலை செய்யப்பட்டதுல கூட நீங்க dmk க்கு எதிராக பேசுறதுக்கு நேரடியா வரமாட்டீங்கன்னா அப்ப பாஜகவுக்கு அந்த இடத்தை எடுத்து கொடுத்துட்டு போறீங்கன்னு தானே அர்த்தம். அப்ப உங்களுடைய ரோலே வந்து பாஜகவை ப்ரொமோட் பண்றதாக, பாஜகவிற்கான ப்ரொமோட்டரா மாறிட்டார் எடப்பாடி பழனிசாமி.
வாக்காளர்களை தயார்படுத்துவது, ஓட்டர்ஸ் அதிமுக ஓட்டர்ஸை மாத்துவது, இதெல்லாம் வந்து பாஜகவுக்காக மாத்துறாங்களா இல்ல விஜய்க்காக மாத்துறாங்களான்னு ஒரு சந்தேகம் வருது.
இல்ல, பாஜகவுக்காக மாத்துறது, விஜய்க்காக மாத்துறது, இது எல்லாத்தையும் தாண்டி தமிழ்நாட்டுல அதிமுகவை காப்பாத்தணும்ன்ற ஒரு தாட் எங்க இருந்து வருதுன்னா,
நேயர்களுக்கு வணக்கம். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக ஊடகவியலாளர் indrakumar theradi இணைந்திருக்க பேசலாம். வணக்கம், எப்படி இருக்கீங்க? ஓகே, நல்லா இருக்கேன். எதிர்கட்சி தலைவர் வந்து ஒரு எழுச்சி பயணத்தை ஆரம்பிச்சிருக்காரு. மேட்டுப்பாளையத்துலேருந்து ஆரம்பிச்சிருக்காரு. அவர் மட்டும் இல்லாமல் அந்த வேன்லேயே பாஜகவினரையும் சேர்த்தே வந்து கூட்டிகிட்டு போறாரு. எங்கே போனாலும் மக்கள் வெள்ளத்தில் நீந்துறோம், எங்களை பார்த்தாவே, இந்த நிகழ்ச்சியை பார்த்தாவே வந்து ஸ்டாலினுக்கு தூக்கமே வராது, அந்த அளவுக்கு பயந்துருக்காரு அப்படின்னு பேசியிருக்காரு. அந்த அளவுக்கு வரவேற்பு இருக்கா மக்களிடத்துல?
அவர் அந்த மக்கள் வெள்ளத்துல நீந்தி வந்த வீடியோஸை நானும் பார்த்தேன். அதாவது யாரு உத்தமனோ அவன் மட்டும், அவன் கண்ணுக்கு மட்டும்தான் இங்க இருக்கிற மக்கள் தெரிவாங்க அப்படின்னு இந்த வடிவேலு காமெடியில வந்து கடவுள் தெரியல தெரியலையா, யார் பொண்டாட்டி பத்தினியோ அவன் கண்ணுக்கு தான்டா தெரியும்னு ஒரு காமெடி வரும்ல, அந்த மாதிரி வந்து எவன்லாம் உத்தமனோ அவனுக்கு தான் அங்க இருக்கிற மக்கள் தெரிவாங்கன்ற யாருமே இல்லை. அவர் வந்து மக்கள் வெள்ளத்தில் நீந்தி வருகிறேன் அப்படின்னு சொல்றது வந்து ஏன் இப்படி பேசுறாருன்றது புரியல. 2019 நாடாளுமன்ற தேர்தலில் இருந்தே அவருடைய பரப்புரை பயணங்கள் எல்லாவற்றிலுமே இதே நிலைதான் தொடர்கிறது. பொதுமக்கள் விரும்பி வந்து பார்க்கக்கூடிய தலைவராக அவர் இல்லை.
எப்ப விரும்பி வந்து பார்ப்பாங்க அப்படின்னா, அவர் இந்த சமூகத்துல மறுக்க முடியாத தலைவராக அல்லது ஒரு கான்ட்ரிபியூட்டரா அவர் இருக்கும் பொழுதுதான் அவரை வந்து தேடி வந்து பார்ப்பாங்க. அவர் எதுவுமே ரோல் பிளே பண்ணாம திமுகவை எதிர்க்கிறேன்னு நீ வேடிக்கை வாக்க வாங்க அப்படின்னு கூப்பிட்டாங்கன்னா யார் வருவாங்க? அவர் யாரு? சரி, சினிமா பிரபலம் கிடையாது, அரசியல் தலைவர்னா அரசியல் வேலை பார்க்கணும், அதையும் செய்யறதில்லை. அப்போ மக்கள் விரும்பி வர்றதில்லை. இந்த பிரச்சார பயணத்தினுடைய நோக்கமே என்ன அப்படின்னா, பாஜக தலைவர்களை மக்கள் மத்தியில் அறிமுகப்படுத்துவது, அவர்களுக்கு மக்களிடம் ஒரு ஏற்பை உருவாக்கி தருவது அப்படின்றது மட்டும்தான் எடப்பாடி பழனிசாமி.
இல்ல, அறிமுகமானவங்க தானே அவங்கள அறிமுகப்படுத்த வேண்டிய அவசியம் என்ன இருக்கு?
அறிமுகமானவங்க அப்படின்னா நயினார் நாகேந்திரன் தான் அன்னைக்கு மேடையில சொல்றாரு, நான் நயினார் பேசுறேம்மான்னு சொல்றேன், யாருக்கு யாரா நைனா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து எதிர்த்தரப்புல இருந்து கொந்தளிக்கிறாங்க. அந்த அளவுக்கு மக்கள் மத்தியில அவங்களுக்கு அறிமுகம் இருக்கு. இதே அண்ணாமலை வந்து தமிழ்நாடு முழுக்க பிரபலமா இருந்தாருன்னு சொன்னாங்க. இங்க இருக்க கோயம்பேடு மார்க்கெட், ஒவ்வொரு ஊர்லயும் வந்து அந்த மார்க்கெட்டுன்றது அந்த ஊரினுடைய உழைக்கும் மக்களுடைய சாம்பிள். நீங்க அந்த மார்க்கெட்டுக்கு போய் அந்த மார்க்கெட் கண்டிஷன் என்னன்றதை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அந்த ஊரோட அரசியலை நீங்க புரிஞ்சுக்கலாம். கோயம்பேடு மார்க்கெட்டுக்கு போய் நாங்க வந்து ஒவ்வொரு வருஷமும் வந்து அண்ணாமலைனா யாருன்னு தெரியுமா? தெரியாதே, இது ரஜினி படமா அப்படின்னு தான் கேட்குறாங்களே தவிர அவங்களுக்கு அண்ணாமலையவே யாருன்னு தெரியாது. நயினார் நாகேந்திரனுக்கும் அதே நிலைமை தான், எல் முருகன் அப்படின்னாலும் அதே நிலைமை தான். பாஜகவில் மற்ற தலைவர்கள்லாம் பேரு கூட தெரியாத அளவுக்கு தான் மக்கள் மத்தியில் அறிமுகம். இவ்வளவுதான் அவங்களுக்கு இருக்கக்கூடிய செல்வாக்கு. இப்போ இவங்களுக்கு ஒரு அங்கீகாரத்தை உருவாக்கி தரணும். எப்படி அங்கீகாரத்தை உருவாக்கி தருவது? அதிமுகன்ற பேனர்ல தாமரை சின்னத்தை கொண்டு போய் சேர்த்தா மட்டும்தான் சேர்க்க முடியும். அப்ப தாமரை சின்னத்தை கொண்டு போய் சேர்ப்பதற்கான எடப்பாடி பழனிசாமி பாஜக தலைவர்களை கொண்டு போய் சேர்ப்பதற்கான ஒரு பிரச்சார பயணத்தை தொடங்கி இருக்கிறார்.
இல்ல, இந்த கூட்டணி ஜெல்லாகலன்னு திமுக கட்சியினரும் சரி, கூட்டணி கட்சியினரும் சரி, இல்ல அவங்க சார்பா பேசக்கூடிய ஆர்வலர்களும் சரி, எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப இந்த கூட்டணி ஜெல்லாகல உங்களுக்கு என்னப்பா வருத்தம், நாங்க ஒற்றுமையா தான் இருக்கோம் பாருங்க அப்படிங்கிற மாதிரி தானே இந்த பயணம் காட்டுது.
இல்ல, இதுல வந்து ஜெல்லாகலன், அதாவது ரெண்டு விஷயம் இருக்கு. ஒண்ணு, இந்த கட்சிக்கும் இந்த கட்சிக்கும் வந்து ஒத்து போகுதா, ஒத்து போகுதானா கொள்கை அளவுல ஒத்து போதான்றது ஒண்ணு, கொள்கையை தாண்டி நிர்வாகத்துல ஒத்து போதான்றது ஒண்ணு.
ம். ம்.
இப்ப நிர்வாகம் அப்படின்னா தொகுதி பிரிக்கிறது, யார் முதல்வர் வேட்பாளர்னு முடிவு பண்றது, இதெல்லாம் நிர்வாகத்துல வந்துருது.
ம். ம். ஆமா.
இந்த நிர்வாகத்துல ஒத்து போதா அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி முந்தா நேத்து பிரஸ் மீட் கொடுக்கிற வரைக்கும் நிலைமை வேற, முந்தா நேத்து கொடுத்ததுக்கு அப்புறம் நிலைமை வேற.
ஆமா.
என்னன்னா ஜெல் ஆகலைன்னு சொன்னது முன்னாடி, இப்ப ஜெல் ஆகலைன்ற வார்த்தை பொருந்தாது.
ம்.
காரணம் என்னன்னா ஃபுல்லா ஜெல் ஆயிட்டாங்க.
ம். ம். ம்.
எந்த அளவுக்குன்னா எல்லா முடிவுகளையும் அமித்ஷா எடுப்பார், டெல்லி தான் முடிவு செய்யும் அப்படின்றத எடப்பாடி சொல்லிட்டாரு.
அமித்ஷா தான் எடுப்பாரு. ம். அதுலயே ஒரு முரண் இருக்கே. அமித்ஷா அவர்கள் முதல்ல கூட்டணி அமைச்சப்ப சொன்னாரு, தமிழகத்துல எடப்பாடி, அதாவது அதிமுக தலைமையில தான் இந்த கூட்டணி வந்து போகுது அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு. அதற்கப்புறம் அவரு தமிழகம் வந்த போதெல்லாம் வந்து மாறி மாறி தானே பேசினாரு. எடப்பாடிங்கிற வார்த்தையை கூட பயன்படுத்தல. அதிமுகல இருந்து ஒருவரை முதல்வர் வேட்பாளரா தேர்ந்தெடுப்போம் தானே சொன்னாரு. அது இந்த கூட்டணி முரணுக்கே ஒவ்வாது தானே. இப்போ கூட்டணியில அதிக தொகுதிகள் யாரு வெற்றி பெறுவாங்களோ அவங்க தான் வந்து முடிவு பண்ண வேண்டிய இடத்துல இருப்பாங்க, யாரு முதலமைச்சர் வேட்பாளர்னு. பாஜக இப்ப 2026 தேர்தலில் இவங்க கூட்டணியா சந்திக்கும் போது பாஜக தான் அதிக தொகுதிகளை வின் பண்ணுவாங்களோ?
தெரியல. இப்ப வந்து அவங்களுடைய பாலிசி என்னவா இருக்குன்னா, எடப்பாடி பழனிசாமின்ற நபர் வந்து மாப்பிள்ளை இவர் தான், ஆனா அவர் போட்டிருக்கிற சட்டை என்னது, இதுதான் அமித்ஷாவோட டீலிங்.
ம். ம்.
அமித்ஷா வந்து ஒவ்வொரு முறையும் தமிழ்நாட்டில் பேசிவிட்டு போகும்போதும் நாம சொல்றது என்னன்னா, இவங்க தான் எல்லா முடிவையும் எடுக்கிறாங்க.
ம்.
இப்ப சமீபத்துல கூட ஒரு சோசியல் மீடியா போஸ்ட் ரொம்ப வைரலா சுத்திக்கிட்டு இருந்துச்சு.
ம். ம்.
அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை செயல்படுத்தாம போயிட்டீங்களே எடப்பாடியாரே. இல்ல இல்ல, ஒன்றிய அரசு அதுக்கு ஒத்துக்கல. அதே போலதான் முதல்வர் வேட்பாளர் யாருன்னு தெரியலையே, நீங்க தான் முதல்வர் வேட்பாளரா? இல்ல இல்ல, ஒன்றிய அரசு அதுக்கு ஒத்துக்கல அப்படின்னு எடப்பாடி வந்து தான் முதல்வர் வேட்பாளர்ன்றதை தானே அறிவிக்க முடியாத இடத்துலதான் தள்ளப்பட்டிருக்கிறார்.
ம்.
காரணம் என்ன அப்படின்னா, அவரை சுற்றி நடக்கக்கூடிய இடி ரெய்டு, அவரை சுற்றி இப்போது கொடுக்கப்பட்டிருக்கின்ற Z+ பிரிவு பாதுகாப்பு.
ம்.
இந்த Z+ பிரிவு பாதுகாப்பு மக்களிடமிருந்து அவரை பாதுகாப்பதற்கா? அவருக்கு என்ன த்ரெட்டு வந்துருச்சு இன்னைக்கு?
ம்.
இத்தனை நாள் மக்கள் மத்தியில ரோட்ல தானே இருந்தாரு, எந்த பிரச்சனையும் வரல. இல்ல இப்ப இந்த சுற்றுப்பயணத்துல மட்டும் எதற்காக Z+ பிரிவு பாதுகாப்பு?
ஆமா.
அவரை கண்காணிப்பதற்காக. அவர் யாரை பார்க்கிறாரு, யாரை பார்க்கணும், யாரை பார்க்க கூடாது, அவரை சுத்தி நடக்கிற டிரான்சாக்ஷன்ஸ் எப்படி டீல் பண்ணணுன்றதுக்காக ஒன்றிய அரசு தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி Z+ பிரிவு பாதுகாப்பை அவரை ஸ்பை பண்றதுக்காக போட்டிருக்கிறாங்களே தவிர பாதுகாப்பதற்காக போடல.
ம். ம்.
ரெண்டாவது, இந்த கூட்டணியில எடப்பாடி பழனிசாமியோட பிளேஸ் என்ன அப்படின்னா, எல்முருகனுக்கு என்ன பிளேஸோ அதே பிளேஸ் தான் எடப்பாடி பழனிசாமிக்கும்.
ம். ம்.
எல்லா முடிவும் டெல்லி எடுக்கும். நாளைக்கு நீங்க கூட்டணி தலைமை, நீ இவர் தான் கூட்டணி தலைமைன்னு ஏற்கனவே சொல்லியே இப்ப அவர் என்ன சொல்றாரு, முடிவுகளை டெல்லி எடுக்குன்றாரு.
ஆமா.
இப்ப கூட்டணி நீங்க இல்ல அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி எங்க போவாரு?
இல்ல, கூட்டணி ஆட்சியா அமித்ஷா அவர்கள் வரும்போதெல்லாம் கூட்டணி ஆட்சின்னு சொல்றாருன்னு பலமுறை அவர்கிட்ட கேள்வி வைக்கப்பட்டது. அப்ப என்ன சொன்னாரு? அது வந்து டிரான்ஸ்லேஷன்ல தவறு நடந்துருச்சு அப்படின்னாரு. அதுக்கப்புறமா கூட்டணி ஆட்சி பிரிச்சு பாருங்க அப்படின்னாரு. ஆனா இன்னைக்கு வந்து முதல்வர் வேட்பாளர்களை உள்துறை அமித்ஷா சொல்லிட்டாருன்னா மறு பேச்சே கிடையாதுன்னு சொல்றாரு அப்படின்னா அதுக்கு இடையில என்ன மாற்றம் நடந்துச்சு அப்படிங்கிறது ஒரு கேள்வி இருக்கு.
இல்ல, இதுக்கு இடையில வந்து எஸ்பி வேலுமணின்னு ஒரு நபர் இருக்கிறாரு, செங்கோட்டையன்னு ஒரு நபர் இருக்கிறாரு.
ம், ம்.
எஸ்பி வேலுமணி வந்து எடப்பாடி பழனிசாமியினுடைய ஆளினால் அவர் தான்.
ம், ம்.
அவர் இல்லை அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி இல்லை, இவருக்கான டைரக்ட் தளபதி அவர் தான். அப்ப அவர் வந்து கல்யாண வீட்டு விசேஷம் நடத்துறாரு, அவர் மகளுக்கோ மகனுக்கோ கல்யாணம் நடத்துறாரு.
ம். மகனுக்கு
கல்யாணம் நடத்தும் போது கல்யாணத்துக்கு யார் தாலி எடுத்து கொடுக்கணும்? எடப்பாடி பழனிசாமி தான் எடுத்து கொடுக்கணும்.
பாஜக தான்.
மாறாக பாஜக தலைவர்கள் வர்றாங்க, எடப்பாடி பழனிசாமி ரிசப்ஷனுக்கு போறாரு.
ம்.
சொந்த வீட்டு கல்யாணத்துக்கு யாராவது ரிசப்ஷன் போவாங்களா? எடப்பாடி போறாரு. அப்ப என்னன்னா, எஸ்பி வேலுமணி ஏற்கனவே அமித்ஷாவை சந்திக்கிறதும் அமித்ஷாவோட நெருக்கமாக இருப்பதும் ஏற்கனவே உறுதியான முடிவு.
ம். ம்.
இதுல எடப்பாடி பழனிசாமியை மீறி எஸ்பி வேலுமணி பாஜகவோட தொடர்பில் தான் இருக்கிறார். இப்ப இந்த ரெய்டுகள் கூடுதலாக அவர்களுக்கு அழுத்தத்தை கொடுத்து இப்ப கூட்டணிக்குள்ளே இழுத்துட்டு வந்து விட்டுருக்கிறாங்களே தவிர வேற இல்லை.
ம்.
இதுல எடப்பாடி பழனிசாமியினுடைய முடிவு என்ன அப்படின்னா, அவர் அதை பேசக்கூடாது, அவர் எதையும் எழுதக்கூடாது, அவர் யார்கிட்டையும் எதுவும் ஷேர் பண்ணக்கூடாது.
ம். ம்.
அதுக்கு தான் இப்ப நடந்துகிட்டு இருக்கக்கூடிய இந்த யாத்திரையில பாஜக தலைவர்கள் வந்து கலந்து கொள்வது. இவங்களுக்கு இதுல என்ன வேலை? இப்ப ஊர்ல வந்து இந்த சாய்பாபா படத்தை வச்சுக்கிட்டு ஒரு ட்ரைசைக்கிள்ல வருவாங்க, சாய் வரார், சாய்பாபா வரார், சாய்பாபா வராருன்னு உண்டியல வச்சுட்டு வருவாங்க.
ஆமா. வியாழக்கிழமை
எடப்பாடி வந்து அப்படி வர்றாரு. எல்முருகனையும் நயினார் நாகேந்திரனையும் வண்டியில வச்சுக்கிட்டு எடப்பாடி வந்து ஊர் ஊராக இப்போது கிளம்பி இருக்கிறார். என்ன ட்ரைசைக்கிளுக்கு பதிலாக ஒரு கேரவன் எடுத்திருக்கிறாங்க. கேரவன்ல என்ன பேசுறாங்க, என்ன நடக்குது? ஏற்கனவே அண்ணாமலை வந்து தமிழ்நாட்டில் வந்து என் மண் என் மக்கள்ன்ற யாத்திரை போய் அந்த கேரவனுக்குள்ள என்னென்ன கூத்துகள்லாம் நடந்தது ஏற்கனவே பேசப்பட்டது.
ஆமா, யாத்திரை போகணும்.
ஒவ்வொரு ஊர்லையும் போய் ஒவ்வொரு முதலாளிட்டையும் போய் டீலிங் பேசுறதுக்காகவே கேரவன் ரெடி பண்ணாங்கன்னு சொல்றாங்க.
ம், ம்.
இப்ப எடப்பாடி அப்படி எதுவும் டீலிங் பண்றாரா?
ம்.
அதுல பாஜகவுக்கு என்ன ரோல்ன்றதெல்லாம் அவர் தான் தெளிவுபடுத்தணும்.
ஓகே.
முழு பாஜகவாக மாறி இப்ப கோயில் பிரச்சனை எல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டார்.
பாஜகவின் முகமாக மாறியிருக்காரா அப்படிங்கிற சந்தேகம் நேற்றிலிருந்து எழ ஆரம்பிச்சிருக்கு.
சந்தேகம் இல்லாமல் உறுதியாக தெரிந்து விட்டது நேற்றிலிருந்து.
ஓகே. இப்போ ஏன் 2001ல சட்டமன்ற தேர்தல் போதும், 1999ல நாடாளுமன்ற தேர்தல் போதும் திமுக பாஜகவோடு கூட்டணி வைக்கும் போது அது ஒரு மதவாத கட்சி, அது தமிழகத்திற்கு ஏற்புடைய கட்சி அல்லன்னு திமுகவுக்கு தெரியலையா? இன்னைக்கு நாங்க வச்ச கூட்டணி வச்சா மட்டும் அது நல்ல கட்சி இல்லை அப்படிங்கிறாங்க, மக்களை உங்களை ஏமாத்த முடியாது புரிஞ்சுக்கோங்க அப்படின்றாரு. அவர் கேட்பதில் ஒரு நியாயம் இருக்குல்ல.
ஏன் 2024ல ஏன் இது உங்களுக்கு தோணல? 2024ல இதே லாஜிக் உங்களுக்கு தோணி இருக்கணும்ல.
நாடாளுமன்ற தேர்தல்
ஏன் திமுக கூட்டணி வைக்கலையா, நாம கூட்டணி வச்சா என்ன தப்புன்னு ஏன் வெளியே வந்தீங்க?
அவங்க கொள்கை ரீதியா எதுவும் சொல்லலையே, மாநிலத்திற்கு ஒவ்வாத கட்சின்னு சொல்லலையே, எங்க தலைவரை விமர்சிச்சுட்டாங்க அதனால கூட்டணியில இருந்து வெளியில போறோம் அப்படின்னாங்க.
இப்ப
அவரை தான் வெளியில அனுப்பிட்டாங்களா? அண்ணாமலை தான் வெளியில அனுப்பிட்டாங்களே.
மாநாட்டுல, முருக பக்தர்கள் மாநாட்டுல பெரியாரையும் அண்ணாவையும் திராவிடத்தை ஒழிப்போம்னு பேசின மேடையில இவங்க நின்று வேடிக்கை பார்க்கறாங்க.
திராவிடத்தை ஒழிப்போம்னு பேசுனாங்க. ம்.
அந்த நேரத்துல கோபம் வரல, மாறாக வீட்டுக்கு வந்ததற்கு பிறகு ஐயோ இப்ப நம்ம எதிர்க்கலன்னா தூக்கி போட்டு அடிப்பாங்களே, கொள்கை வேறு கூட்டணி வேறு சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே எஸ்பி வேலுமணி RSS தலைவரோட கூட்டத்துல பங்கேற்கிறாரு.
ம். ம். ஆமா.
முருகன் சிலையை அங்க போய் கிஃப்ட் கொடுக்குறாரு.
ம்.
நீ எதுக்கு முருகன் சிலையை அவருக்கு கொடுக்குற? என்ன பிரச்சனை உனக்கு? அங்க ஏன் போய் நிக்கிறீங்க? முந்தின நாள் தான் இங்க நடந்திருக்கு, இது உங்களுக்கு தெரியாதா?
ம்.
இது தெரியாம நீங்க அங்க போய் கூட்டத்துல கலந்துக்கிட்டீங்கன்னா முழுசா மாறிட்டாங்க. மக்களை ஏமாத்துறதுக்காக மாறி மாறி நாங்க வந்து என்ன இருந்தாலும் பெரியாரையும் அண்ணாவையும் விட்டு கொடுக்க மாட்டோம்.
ம். ம்.
சரி, பெரியாரையும் அண்ணாவையும் விட்டு கொடுக்காம அதே கூட்டத்துல பேசப்பட்ட மற்ற எல்லா கருத்துக்களும் உங்களுக்கு உகந்த கருத்துக்களா? அவங்க என்ன சொல்றாங்க? அண்ணாவை பத்தி பேசியிருக்க கூடாது, பெரியாரை பத்தி பேசியிருக்க கூடாது.
ஆமா.
சரி, ஓகே, அண்ணா பெரியார் போர்ஷனை எலிமினேட் பண்ணிடுவோம், மன்னிப்பே கேட்கறாங்கன்னு வச்சுப்போம்.
ம். ம்.
மற்ற கருத்துக்கள் உங்களுக்கு ஏற்ற கருத்துக்களா, ஏற்புடைய கருத்துக்களா? ஒரு முஸ்லீம் வீடுகளை வந்து புல்டோசரை வச்சு இடிக்கணும் அப்படின்னு பக்தன்ஜி அப்படின்னு ஒரு ஆள் பேசுறாரு, அது உங்களுக்கு ஏற்புடைய கருத்தா?
ம்.
யூதர்களை எப்படி ஹிட்லர் கையாண்டாரோ அது போல நாமும் சிறுபான்மையை கையாள வேண்டும்னு கோல்வால்கர் பேசியது இங்க ஒருத்தர் மேற்கோள் காட்டி பேசுறாரு, அது உங்களுக்கு ஏற்புடைய கருத்தா? இதுலெல்லாம் உங்களுடைய நிலைப்பாடு என்ன?
அப்ப அதெல்லாம் தெளிவுபடுத்தணும்ல. அப்ப பாஜகவாக முழுமையாக மாறிவிட்டார்கள். ஆனா மக்கள் மத்தியில அதை எப்படியாவது நம்ப வைப்பதற்காக போராடுகிறார். அப்படியான போராட்டத்தினுடைய வெளிப்பாடு தான் நேற்றைக்கு வந்து கோயில் நிதியை வந்து கண்டபடி செலவு செய்கிறார்கள்.
ஆமா, இந்த அறநிலையத்துறையிலிருந்து வரக்கூடிய அந்த நிதியை எதுக்கு பள்ளி கல்லூரி கட்டுறீங்க? அப்ப பள்ளி கல்லூரிகளுக்கு வர நிதியை என்ன பண்றீங்க?
ம் ம்
ஏன் கோயிலினுடைய நிதி எடுத்து கல்விக்கு செலவு பண்றீங்கன்னு கேக்குறாரு. இந்த கேள்வியை அங்க இருக்கிற மக்கள் ஏத்துக்கிட்டாங்களா?
ஆமா.
எப்படி ரியாக்ட் பண்ணாங்கன்னே நமக்கு யோசனையா இருக்கு.
இல்ல, இதுல வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு சில விஷயங்களை ஞாபகப்படுத்த வேண்டியது இருக்கு. இதுல வந்து 2017 திண்டுக்கல் மாவட்டம் பழனியில திறக்கப்பட்ட தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலையத்துறை மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா அவர்களின் நல்லாசியுடன் திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருள்மிகு பழனியாண்டவர் தொழில்நுட்ப கல்லூரி நிர்வாக கட்டடம் மாண்புமிகு எடப்பாடி கே பழனிசாமி அவர்களால் திறந்து வைக்கப்பட்டது.
ம். பழனி ஆண்டவர் கல்லூரி.
போட்டு அந்த பழனியாண்டவர் பாலிடெக்னிக் கல்லூரி இப்போதும் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி வந்து என்ன பேசுறாரு? கோயில் காசுல வந்து கோயில் சீரமைப்பு பணிகளை மேற்கொள்ளணும். சரி, கோயில் சீரமைப்பு பணிகள் மேற்கொள்ளாம இருக்குதா?
ம்.
திருச்செந்தூர் முருகன் கோயில்ல 400 கோடி ரூபாய் செலவு. திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு ஆண்டுக்கு 400 கோடி வருமானம் வருதா?
ம்.
உண்டியல்ல 400 கோடி ரூபாய் விழுகுதா?
இல்ல, எந்த பிரச்சனையும் நடக்காம ஒரு சிறப்பா நடந்து முடிஞ்சிருக்கிற ஒரு நிகழ்ச்சி அது.
முடிஞ்சிருக்கு. அறுபடை வீடுகளுக்கு மட்டும் 850 கோடி செலவு செய்து நடத்தப்படுது. பழமுதிர் சோலையில எல்லாம் வந்து வருமானமே கிடையாது அந்த கோயிலுக்கு. அழகர் கோயிலுக்கு போறவன் அந்த கோயிலை பார்த்துட்டு போகணுமேன்றதுக்காக போற வழியில அங்கிட்டு திரும்பி பார்த்துட்டு போவாங்களே தவிர பழமுதிர் சோலைக்கு போகணும்னு யாருமே போறது கிடையாது. அப்ப அந்த கோயிலுக்கும் கும்பாபிஷேகம் நடக்குது. யாரு காசு? யாரு அப்ப வீட்டு காசு? மக்களுடைய வரிப்பணம், இஸ்லாமியர் வரிப்பணமும் உட்பட, கிறிஸ்தவர்கள் வரிப்பணமும் உட்பட, கிறிஸ்தவ நிறுவனங்கள் கட்டுகின்ற வரிப்பணம் உட்பட எல்லாத்தையும் சேர்த்துதான் அந்த கோயிலுக்கும் கும்பாபிஷேகம் நடத்தப்படுது.
ம்.
இதுக்கு எடப்பாடி பழனிசாமியோட கருத்து என்ன? அப்ப எடப்பாடி பழனிசாமி இப்ப என்ன செய்யறாருன்னா, இந்த கருத்துக்கள் எல்லாம் பாஜக மட்டும்தான் பேசும்னு இல்ல, நம்ம கருத்தும் இதுதான் அப்படின்னு உருவாக்குறாரு.
ம். ம்.
இப்ப அடுத்து வரப்போற தேர்தல்ல எப்படியும் இரண்டாம் இடம் அதிமுக வரப்போகுது. அப்படி வரும் பொழுது 25% ஓட்டு எடுக்கிறாங்கன்னு வச்சுப்போம்.
ம்.
அதை எடப்பாடியோ அல்லது அதிமுகவோ அல்லது பாஜகவோ என்னவா ப்ரொஜெக்ட் பண்ணோம்னா, மதவாதம் பேசி வாக்கு எடுத்துக்க முடியாதுன்னு சொன்னீங்களே பாருங்க, மதவாதம் பேசி 25% ஓட்டு எடுத்துட்டோம். இது வந்து ஒரு பெர்ஸ்பெக்டிவ். இந்த பிம்பத்தை கட்டமைப்பது
20ல இருந்து 22% அதிமுகவுடைய ஓட்டு தான் இருக்கே.
அதை தான் இவங்களுடைய ஓட்டா கிளைம் பண்ணுவாங்க. அதுக்கு தான் எடப்பாடி பழனிசாமியை கோயில் வெறுப்பு பேச வைக்கிறது, அதுக்கு தான் எடப்பாடி பழனிசாமியை முஸ்லீம் வெறுப்பு பேச வைக்கிறது. அப்ப எடப்பாடி வந்து முடிவு செய்து விட்டார்.
ஓகே. இல்ல, இப்ப இந்த 20% பேசும்போது இந்த 20-22% இனி அதிமுகவிற்கு வருமா அப்படிங்கிற கேள்வி. ஏன்னா நீங்க வந்து கூட்டணிக்கு போறீங்க, அப்புறம் தலைவரை விமர்சிச்சாங்க, ஒருபோதும் கூட்டணி கிடையாதுன்னு சொல்றீங்க. இன்னைக்கும் வந்து பாஜக கூட கூட்டணி வச்சிருக்காரு. RB Udhayakumar ஒரு கருத்து சொல்றாரு, எங்க எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளர் வந்து அன்னைக்கு எங்க தலைவரை விமர்சிச்சதுக்காக கூட்டணியில இருந்து வெளியில வந்தவர், எந்த நேரத்துல என்ன முடிவு வேணாலும் எடுப்பாருன்னு சொல்றாரு. ஆனா இவர் அந்த கூட்டணியிலேயே தொடர்றாரு. அதிமுக நிர்வாகிகள், அடிமட்ட தொண்டர்கள், வாக்காளர்கள், அதிமுகவுக்குன்னு வாக்களிக்க கூடியவங்க இந்த முறை ஓட்டு போடுவாங்களா? இந்த 20% வாக்கு இனி கிடைக்குமாங்கிறதே ஒரு கேள்வியா தானே இருக்கு.
இல்ல, 20ன்றது வந்து ரெடியூஸ்டு நம்பர். அவங்களுடைய ஓல்டு ஃபிகர் என்ன அப்படின்னா 35, 45, 35, 25.
40, 35.
25ன்றது பேர் மினிமம். திமுக அதுக்கு கீழே கூட போயிருக்கு, அதிமுக அதுக்கு கீழே போகல.
காரணம் என்ன அப்படின்னா அதுல இருந்த தலைவர்கள் அப்படி வேலை பார்த்தாங்க அப்படின்னு வச்சுப்போமே. எடப்பாடி பழனிசாமியினுடைய வாக்கு வங்கி என்ன? ஒண்ணு, அதிமுகவினுடைய நிர்வாக கட்டமைப்பு. கிளை வரைக்கும் அவர்கள் வைத்திருக்கக்கூடிய இந்த நிர்வாக கட்டமைப்பு மட்டுமே அவர்களுக்கு 30% வாக்குகளை உறுதிப்படுத்தக்கூடியது.
ஓகே.
ஆனா அந்த கிளை வரைக்கும் இருக்கக்கூடிய நிர்வாக கட்டமைப்பை ஒழுங்கா செயல்படுத்துவதற்கு திறமில்லாத காரணத்தால் தான் கடந்த தேர்தலில் இருந்து இப்போது வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி 10 தோல்வி 11 தோல்வின்னு தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இதுல செல்லூர் ராஜுவோ அல்லது செங்கோட்டையனோ கூட்டத்துக்கு போறாங்கன்னா சேரை விட்டு எறிகிறாங்க. ஏன் சேரை விட்டு எறிகிறாங்க? அந்த கூட்டத்துல என்ன பிரச்சனை? அப்ப அதை அட்ரஸ் பண்ணணும். அவனுக்கு என்ன பிரச்சனைன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கிறணும். எந்த பிரச்சனையும் நடக்காத திமுக தலைவரே வந்து
அதான் மாவட்ட ரீதியில மீட்டிங்லாம் நடத்தினாரு, ஆலோசனை கூட்டம் நேரடியா கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாரு.
பாதியிலே முடித்து வைக்கப்பட்டதே. எடப்பாடியினுடைய சுற்றுப்பயணம் எப்ப பிளான் பண்ணப்பட்டது? போன வருஷம் நவம்பர்லயோ டிசம்பர்லயோ போக வேண்டியதா சொல்லப்பட்டது. தனிப்பட்ட பல்வேறு காரணங்களால் தள்ளி வைக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டது. 6 மாசம் கழிச்சு இப்ப கொண்டு வந்து சேர்க்கிறாங்க. காரணம் என்ன? அப்ப 6 மாசத்துக்கு முன்னாடியே பாஜக உள்ள வர போறதா பேச்சுவார்த்தை தொடங்கி விட்டது. அதற்கு பிறகு நாம நடத்தலாம்னு தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது. இப்ப இந்த கிளை வரைக்கும் இருக்கக்கூடிய நிர்வாகிகளினுடைய மனநிலை என்ன? ரெண்டு, ஒண்ணு அவனுக்கு திமுகவை பிடிக்காது, ரெண்டாவது அவனுக்கு பாஜகவை பிடிக்காது. இந்த ரெண்டு கேட்டகிரி தான். பாஜகவை பிடித்து திமுகவை பிடிக்காதவர்கள், பாஜகவையும் பிடிக்காமல் திமுகவையும் பிடிக்காதவர்கள். இந்த ரெண்டு கேட்டகிரி தான் வந்து நிர்வாக கட்டமைப்பு. இதுல அந்த பாஜகவை பிடிக்காமல் திமுகவை பிடிக்காமல் இருப்பவர்கள் அப்படின்றது வந்து அவன் எங்க போவான்?
விஜய் கிட்ட போயிருவாங்களோ?
விஜய் கிட்ட போறதுக்கான வாய்ப்பு உருவாக்கி கொடுத்தது யாரு? எடப்பாடி பழனிசாமி. அப்போ எடப்பாடியினுடைய ரோல் வந்து கட்சி கட்டமைப்பை பாதுகாப்பது கூட இல்லை அப்படின்னா அவருடைய வேலை என்ன? அப்ப தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக கட்சி உறுப்பினர்களை பலிகடாவாக்கி இருக்கிறார். ரெண்டாவது, வெளியிலிருந்து வரக்கூடிய ஆதரவாளர்கள், அதுலயுமே திமுகவை பிடிக்காது, அதிமுகவை பிடிக்கும். ஏன் பிடிக்கும்? அதுக்கெல்லாம் காரணம் தெரியாது சார், எங்களுக்கு திமுக பிடிக்காது, அப்படியே நாங்க பழகி இருக்கிறோம் அப்படின்னு ஒரு குரூப் இருக்கு.
ஆமா.
இந்த குரூப் என்ன ஆகும்? இந்த குரூப்புக்கு அடைக்கலம் என்ன? சரி, பெரியாரை பிடித்து பாஜகவை பிடிக்காத குரூப் ஒன்று இருக்கு, ஆதரவாளர்கள் குரூப் ஒரு 5% இருக்கு. அவன் எங்க போவான்? அவன் திமுகவுக்கு ஆட்டோமேட்டிக்கா போய் சேர்ந்துருவான். பெண்களுடைய வாக்கு, கிராமப்புறங்கள்ல பெண்களுடைய வாக்கு அப்படின்றது ஜெயலலிதாவுக்கு வந்து பத்திரம் எழுதி கொடுக்கப்பட்டது போல கடந்த காலத்துல இருந்ததை நம்ம பார்த்திருக்கிறோம். இப்ப என்ன மாறி இருக்கு? இந்த 1000 ரூபாய் மகளிர் உரிமை தொகை திட்டத்திலிருந்து புதுமை பெண் திட்டம் வரைக்கும் பெண்களை டைரக்டா போக்கஸ் பண்ணி டைரக்ட் பெனிஃபிட் டிரான்ஸ்பர்ன்ற அடிப்படையில திமுக செயல்பட்டு இருக்கிறது. இதன் விளைவாக கடந்த 2 இடைத்தேர்தல்கள்ல, ஈரோடு இடைத்தேர்தலா இருக்கட்டும் அல்லது கள்ளக்குறிச்சியாக இருக்கட்டும், இந்த ரெண்டுலையுமே நடந்தது என்ன அப்படின்னா திமுகவுக்கு இந்த rural women vote bank transfer ஆயிருக்கு. அப்ப இதை வந்து அதிமுக தக்க வைத்துக் கொள்வதற்கு எந்த பெண் இருக்கிறாங்க? முந்தி வந்து அதிமுக அப்படின்னா ஒரு 4-5 பெண் பேச்சாளர் இருப்பாங்க.
இல்ல, இன்னொன்னு ஒரு இடைத்தேர்தல்ல அதிமுக போட்டியிடவும் இல்ல, களத்துக்கே வரல.
போட்டியிடல. ஏன் போட்டியிடல? போட்டியிட்டா இதை விட போட்டியிடல அப்படின்னா பாஜகவுக்கு அந்த ஓட்டு போயிருக்கணுமே. பாதி பாஜகவுக்கு போச்சு, மீதி திமுகவுக்கு போயிருச்சே. அப்ப ரெட்டலையை தவிர வேற எதுலையும் விரல் படாதுன்னு சொன்ன ஒரு குரூப் சூரியனை தொட்டு பழகிருச்சுல.
அப்ப இந்த மனநிலை மாற்றத்தை எடப்பாடி பழனிசாமி எப்படி மறுகட்டமைப்பு செய்ய போறாரு? முந்தி அதிமுகல வந்து சில பெண் தலைவர்கள் முகமாவது தெரிந்தது.
ம். ம்.
ஜெயலலிதாவே பெண்ணாக இருந்தாருன்றது ஒரு பக்கம். ரெண்டாவது, இங்க வளர்மதின்னு ஒரு அம்மா இருந்தாங்க, கோகுலேந்திரான்னு ஒரு அம்மா இருந்தாங்க, நிலோபர் கபில்னு ஒரு அம்மா இருந்தாங்க.
ஆமா. இந்திரா, கோகுலேந்திரா. ம்.
இவங்கெல்லாம் எங்க? கோகுலேந்திரா புலம்புறாங்க, எடப்பாடி பழனிசாமிக்கு கீழே வந்து கோகுலேந்திரா செயல்பட முடியாம புலம்புற, வளர்மதி அவுட், அவங்க காணோம். இன்னும் பல பேர் பேச்சாளர்கள் சுற்றி கொண்டிருந்தாங்க. இந்த இட்லி சாப்பிட்டாங்கன்னு கூட ஒரு சினிமா நடிகை ஒரு லேடி சொன்னாங்க, அதிமுக பொறுப்புல இருந்தாங்க.
ம்.
ஜெயலலிதா இட்லி சாப்பிட்டதா அவங்க தான் முத முதல்ல வெளியே வந்து சொன்னாங்க. அவங்களாம் ஆளே காணோம், எங்க போனாங்க? சரி, டிபேட்ஸ்லயாவது ரெண்டு பேர் வந்துட்டு இருந்தாங்க. சிவசங்கரின்னு ஒரு அம்மா வந்துட்டு இருந்தாங்க, அப்புறம் சசிரேகான்னு ஒரு அம்மா வந்துட்டு இருந்தாங்க.
ஆமா. அவங்க வந்துட்டு தான் இருக்காங்க இப்போ.
அனுப்புறது இல்ல,
இல்ல இல்ல, அப்பப்போ வருவாங்க, அப்பப்போ இல்ல.
ஏன் அவங்கள வந்து
அதிமுக ஸ்போக் பர்சன்ஸ் வந்து பல நேரங்கள்ல அன்அவைலபிளா தான் இருக்காங்க. இது ஊடகத்துக்கு தெரியும்.
இருக்கிறாங்க? ஆமா, இப்ப நீங்களும் மெயின் ஸ்ட்ரீம்ல ஒர்க் பண்ணிருக்கீங்க, நானும் மெயின் ஸ்ட்ரீமுக்கு போயிட்டு இருக்கேன் ரெகுலரா.
ஆமா, சில நேரங்கள்ல தான். ஆமா. ம். ம்.
நமக்கு தெரியும், ஒரு டிபேட்டு கூப்பிடுறாங்கன்னா ஃபர்ஸ்ட் யாரு பேசுறாங்களோ அவங்களுக்கு தான் பேசுவாங்க.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் தலைமையில வந்து சில சமயம் வந்து ஆட்கள் மாத்தி அனுப்புறாங்கன்னா மாத்தி அனுப்பலாம்.
ம்.
அதிமுகல நீங்க எந்த செய்தி தொடர்பாளருக்கு தொடர்பு கொண்டாலும் எங்களுக்கெல்லாம் வர முடியாது, தலைமையிட்ட தான் கேட்கணும். அங்க தலைமையில ஒரு ஆள் போட்டிருக்கிறாங்க, அவங்க வந்து ரொட்டேஷன் பேசிஸ்ல அனுப்புறதாக சொல்லிட்டு ஆளுகளை அப்பப்ப அனுப்புறாங்க. முக்கியமான டிபேட்ஸுக்கு ஆள் வர்றதில்லை.
ம்.
அஜித்குமார் கொலை செய்யப்பட்டிருக்கிறார், ADMK டிபேட்டுக்கு வரணுமா இல்லையா? ஆளை காணோம், எங்க போனாங்க? அஜித்குமார் கொலை செய்யப்பட்டதுல கூட நீங்க dmk க்கு எதிராக பேசுறதுக்கு நேரடியா வரமாட்டீங்கன்னா அப்ப பாஜகவுக்கு அந்த இடத்தை எடுத்து கொடுத்துட்டு போறீங்கன்னு தானே அர்த்தம்.
ம்.
அப்போ உங்களுடைய ரோலே வந்து பாஜகவை ப்ரொமோட் பண்றதாக, பாஜகவிற்கான ப்ரொமோட்டரா மாறிட்டார் எடப்பாடி பழனிசாமி. ADMK வை அப்படி மாத்தி இருக்கிறாரு. நீங்க கடைசியா சிவசங்கரி மேடத்தை எந்த டிபேட்ல பாத்தீங்க? சசிரேகா மேடத்தை எந்த டிபேட்ல பாத்தீங்க? ஆளே காண, ஏன் அனுப்புறது இல்ல?
ம்.
அப்ப கட்சிக்கு உள்ளுக்குள்ளேயே பல்வேறு குழப்படிகள் ஏற்பட்டிருக்கிறது. இவங்கெல்லாம் என்ன ஆக போறாங்கன்னு தெரியல.
இல்ல, இப்ப இது இந்த வாக்காளர்களை தயார்படுத்துவது, ஓட்டர்ஸ், அதிமுக ஓட்டர்ஸை மாத்துவது, இதெல்லாம் வந்து பாஜகவுக்காக மாத்துறாங்களா இல்ல விஜய்க்காக மாத்துறாங்களான்னு ஒரு சந்தேகம் வருது அவங்களுக்கு.
இல்ல, பாஜகவுக்காக மாத்துறது, விஜய்க்காக மாத்துறது, இது எல்லாத்தையும் தாண்டி தமிழ்நாட்டுல அதிமுகவை காப்பாத்தணும்ன்ற ஒரு தாட் எங்க இருந்து வருதுன்னா, இது திராவிட கட்சி.
ஆமா
ஏன் திராவிட கட்சி? இவங்க பெரியாரிய கொள்கைகளை அப்படியே நடைமுறைப்படுத்துவார்களா? அப்படிலாம் கிடையாது. ஆனா பெரியார் பேரை சொல்லி இவனை பயமுறுத்தலாம். எப்படி பயமுறுத்தலாம்? இது ரொம்ப போயிட்டு இருக்கு, தப்பு பண்றீங்க அப்படின்னா ஜெயலலிதாவாவே இருந்தாலும், ஓ இது இதுக்கு மேல லிமிட் கிராஸ் பண்ணக்கூடாது போல, மதமாற்ற தடை சட்டம்லாம் பண்ணக்கூடாது போல, ஆடு கோழி பலியெல்லாம் தடை செய்யக்கூடாது போல அப்படின்ற ஒரு குத்தல, ஒரு அங்குசத்தை காட்ட முடியுதுல, அந்த அங்குசத்துக்கு வேலை இல்லைன்னு எடப்பாடி சொல்லிட்டாரு.
ஆமா ஆமா. ஆடு கோழி பின்வாங்கினாங்க. ம். ம்.
அப்ப இனிமேல் இதை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு செயற்பாட்டாளர்களுக்கோ திராவிட இயக்க சிந்தனையாளர்களுக்கோ இல்லைன்னு எடப்பாடி சொல்றாரு. அதனாலதான் கோயில் மேட்ரு பேசுறாரு. கோயில்ல வந்து காசை வந்து இது பண்றாங்க. சரி, கோயில் காசை என்ன செய்யலாம்? அதே பாஜகவை சேர்ந்தவர்கள் கோயில் காசுல வந்து காலேஜ் கட்டக்கூடாதுன்னு கேஸ் போடுறாங்க. அப்ப என்ன கட்டலாம் அப்படின்னு கேட்டா காலேஜ் கட்டக்கூடாதுன்னு அவங்க ஒரு காரணம் சொல்றாங்க.
ம்.
என்னன்னா அறங்காவலர் போடல, அதனால காலேஜ் கட்டக்கூடாது.
ம்.
அறங்காவலர் போடலைன்னா அறங்காவலர் போட சொல்றவன் தானே ஒரு பக்தன். அறங்காவலர் போடல அதனால காலேஜ் கட்டக்கூடாதுன்னு சொல்றவன் எப்படி பக்தனா இருக்க முடியும்? அப்ப அவனுடைய நோக்கம் அறங்காவலர் போடுறது இல்ல, காலேஜ் கட்டக்கூடாதுன்னு.
ம்.
அடுத்து என்ன செய்யுது கவர்மெண்ட்? மண்டபம் கட்டுவோம். இப்போ சென்னையில நமக்கு தெரியும் இந்த கபாலீஸ்வரர் மண்டபம், அந்த கோயிலுக்கு சொந்தமானது, ரொம்ப மோஸ்ட் ஷார்ட் ஆஃப்டர் மண்டபம், ரொம்ப ஹை புக்கிங்ல போற மண்டபம்.
ஆமா.
ஒரு வருஷம் முன்னாடி கேட்டாலும் கிடைக்காது. அது நல்ல பெரிய.
இல்ல, அதை விட பெரிது கல்விக்கு இது செலவிடுவது தானே.
ஆமா,
அதை வந்து ஒரு முதலமைச்சர் வேட்பாளரா முன்னாள் முதலமைச்சர், இப்போ வரைக்கும் முதலமைச்சர் வேட்பாளரா பார்க்கக்கூடிய ஒரு முகம் வந்து கோயிலின் மூலம் வரக்கூடிய வருமானத்தை நீங்க வந்து கல்விக்கு செயல்படுத்தாதீங்க அப்படின்னு சொல்றத எப்படி எடுத்துக்கிறதுன்னு தெரியலையே.
இல்ல ஏன் இந்த மண்டப உதாரணத்தை சொல்ல வர்றேன்னா, மண்டபம் கட்டக்கூடாதுன்னு சொல்லும் போது கேஸ்ல என்ன சொன்னாங்கன்னா, வணிக நோக்கத்தில் மண்டபம் கட்டக்கூடாது.
ம்.
அப்ப என்ன செய்யலாம்? அன்னதானம் போடலாம், பள்ளி கல்லூரிகள் கட்டலாம்.
ம்.
போன கேஸ்ல நீ தான் என்ன சொன்ன, காலேஜ் கட்டக்கூடாதுன்னு. இப்ப என்ன சொல்ற, காலேஜ் கட்டலாம் மண்டபம் கட்டக்கூடாதுன்னு சொல்ற. அண்ணா பேர்ல அன்னதானம் போடக்கூடாதுன்னு ஒரு கேஸ், கடவுள் நிந்தனையாளர் பேரில் அன்னதானமான ஒருத்தர் கேஸ் போடுறான். யார் பேர்ல போட்டா என்ன? போடுற எனக்கு நம்பிக்கை இருக்கணும், சாப்பிட்றவனுக்கு நம்பிக்கை இருக்கா இல்லையான்றதெல்லாம் தேவையில்லாத உனக்கு மேட்ரு.
அன்னதானம். ம்.
அப்போ யார் பேர்லயும் அன்னதானம் நடக்குது, மக்களுக்கு பயன்படுதா இல்லையா அதுதானே பார்க்கணும்.
ம்.
இது எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு எடப்பாடி பேசுனதை பாருங்க.
ஓகே. கடைசியா நயினார் நாகேந்திரன் அவர்கள் 2026 தேர்தல் நமக்கு இலக்கல்ல அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது இன்னொரு 8 மாசத்துல தேர்தல் வர இருக்கு. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சுற்றுப்பயணம் போறாரு. விசிகாவை தொடர்ந்து விமர்சிச்சிருக்காரு. ஆனா திருமாவளவன் கூட என்ன சொல்றாரு, வெற்றி பயணமாக அமைய வாழ்த்துக்கள் தான் சொல்றாரு. கூட இருந்துகிட்டே 2026 நமக்கு தேர்தல் களம் அல்ல அப்படின்னு சொன்னா இதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
அதாவது எடப்பாடி பழனிசாமியை நல்லா மண்டையில மசாலா தடவி என்ன சட்டியில இறக்க போறாங்க அப்படின்றது மட்டும்தான் இதுல இருக்கிறது. ஏன்னா முதலே சொன்னது போல இவங்க எடுக்கிற இந்த ஓட் பெர்சன்ட் இருக்குல்ல, இந்த ஓட் பெர்சன்ட்டை வச்சு 2029 நடக்க போற நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவுக்கு மக்கள் மத்தியில் ஒரு ஏற்பை உருவாக்குவது தான் இவங்களுடைய லாங் டேர்ம் அஜெண்டா.
ம். ம். ம்.
பாஜக எப்பயுமே மக்களின் நம்பிக்கையை நேரடியாக பெற்ற கட்சி அல்ல, மாறாக யாரோ ஒரு நம்பிக்கையை பெற்றவரின் மீது குதிரை சவாரி செய்யும்.
ம்.
மகாராஷ்டிராவில் சிவசேனா மீது சவாரி செய்தார்கள்.
ஹிஸ்டரி அப்படிதான் இருக்கு.
என்ன செஞ்சாங்க? சிவசேனா வந்து பாஜகவுக்கு ஒரு ஏற்பை உருவாக்கி தருது.
ம்.
சிவசேனாக்காரர்களை பாஜக காரர்களாக மாற்றிக்கொண்டார்கள். இங்கே அதிமுக பாஜகவிற்கு ஏற்பை உருவாக்கி தரும், அந்த கருத்துக்களை பேசும். மக்கள் ஏத்துப்பாங்கன்னா ஏத்துக்கிட்டு இருக்க மாட்டாங்க.
ம்.
ஆனா பாஜகவினுடைய ஆதரவில் இருக்கக்கூடிய அதிமுக பாஜக கருத்துக்களை அப்படியே பேசி பிரச்சாரம் செய்யும். பாயிண்ட் நம்பர் 1.
ம்.
நம்பர் 2, 20% மேல ஓட்டு வரும். இதை என்ன செய்வாங்க? இதை பேசி நான் 20% எடுத்துட்டோம். அப்ப மக்கள் என்ன நினைப்பாங்க, அல்லது இந்திய அளவுல என்ன நினைப்பாங்க, தமிழை வந்து மதவாதியா மாறிட்டான் போல, அவன் பாஜகவை ஆதரிச்சிட்டான் போலன்ற ஒரு பொது புத்தி உருவாகும்.
ம். ம். ம்.
அப்ப மக்கள் மத்தியில ஆட்டோமேட்டிக்கா ஒரு ஏற்பு நிலை உருவாகுவதற்கான வாய்ப்பை உருவாக்குறது.
ம்.
இதுதான் எடப்பாடியினுடைய ரோல். அவர் இன்னும் 10 வருஷம் ஆக்டிவ் Politics ல இருக்க போறாரு. அந்த 10 வருஷத்தை வந்து பாஜகவுக்கு தாரை வார்த்து விட்டதாக அவர் இன்றைக்கு ஒப்புக்கொண்டு விட்டார். இவ்வளவுதான். நயினார் நாகேந்திரன் சொல்றதுல இன்னொரு பாயிண்ட் என்ன அப்படின்னா, அவர் கட்சி மேலிடத்திற்கு ஒரு தகவலை பாஸ் பண்றாரு. இதுவரை அண்ணாமலை பண்ணாததை, இதுவரைக்கும் தமிழிசை சவுந்தரராஜன் பண்ணாததை இவர் பண்றாரு.
ம்.
என்னன்னா, கேசவ விநாயகத்தை மேடையில வச்சுக்கிட்டு நீங்க வாட்டுக்கு ஃபேக்ஸ் அனுப்புறீங்க, 10 பேர் 12 பேரை தேர்வு பண்ணி கொடுன்னு, அவன் எப்படி தேர்வு பண்ணி கொடுப்பான்னு எல்லாரும் கத்துறாங்க. எதிர்ப்பு தெரிவிச்சு இல்ல, நயினார் சொன்னது சரின்னு ஆமோதிச்சு கைதட்டுறாங்க.
ம்.
Which means உங்களால எல்லா பேரும் பாதிக்கப்பட்டிருக்கிறான், RSS ஆல பாஜக நிர்வாகிகள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்னு வினோஜ் பி செல்வத்தையும் கேசவ விநாயகத்தையும் மேடையில வச்சுக்கிட்டு டெல்லிக்கு அவர் ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்கிறாரு. நம்ம நினைக்கிறோம் நயினார் நாகேந்திரன் கோமாளித்தனமா பேசிட்டாருன்னு, அவர் உண்மையை சொல்லி இருக்கிறார்.
ம். ம்.
அந்த உண்மை பாஜகவிற்கு கசப்பானது. ஆனால் அது எந்த விதத்திலும் பாஜகவினுடைய செயல் திட்டங்களில் மாற்றத்தை ஏற்படுத்த போறது கிடையாது.
ம்.
அவங்களுடைய செயல் திட்டம் ஒண்ணுதான், அதிமுகவை பாஜகவாக மாற்றுவது. அதற்காகத்தான் அதிமுக காரரையே பாஜக தலைவராக நியமித்து அந்த வேலையை சீர்படுத்தி இருக்கிறார்கள்.
ம். ம். திருமாவளவன் அவர்கள் அதிமுக வந்து கபலீகரம் செஞ்சுட்டு இருக்காங்க, எடப்பாடி வந்து மீண்டும் கூட்டணி போவார்னு நான் நினைக்கல அப்படின்லாம் பேசியிருந்தாரு. இந்த சுற்றுப்பயணத்துல போகும்போது திருமாவளவன் அவர்களை டார்கெட் பண்ணி கேட்கிறாரு, உங்களுக்கு நீங்க கூட்டணி ஆட்சி வேணும் அப்படின்னு கேட்குறீங்க, ஆனா திமுகவோட இருந்துகிட்டு மௌனம் காக்குறீங்களே, அப்ப நீங்க ரெட்டை வேடம் தானே போடுறீங்க அப்படின்னு திருமாவளவன் அவர்களை விமர்சிக்கிறார். அதுக்கு பதில் இன்னைக்கு கொடுத்திருக்காரு திருமா அவர்கள். இருந்தாலும் திமுக கூட்டணியில் இருக்கக்கூடியவங்களை விமர்சிக்க வேண்டிய அவசியம் என்ன வந்துச்சு எடப்பாடி அவர்கள்?
எடப்பாடி வந்து
உங்களுக்கு என்ன அக்கறைன்னு வேற கேட்கிறாரு.
இவ்வளவு காலம் திருமா வருவாருன்னு எதிர்பார்த்தாரு, இப்ப வரமாட்டாருன்னு தெரிஞ்சு போச்சு.
ம். ம். ம்.
அப்ப வருவாருன்றதுக்கு என்னென்னலாம் சொன்னாங்களோ அதையெல்லாம் எடுத்து போட்டு திட்டுறா அவங்கள விட்டுறாத அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி விரக்தியின் உச்சத்தில்.
ம்.
இன்னைக்கு ரியாலிட்டி என்ன? திருமாவளவன் பெரிய தலைவரா எடப்பாடி பெரிய தலைவரான்னா திருமாவளவன் தேசிய தலைவர், Edappadi Palaniswami local leader.
ம். ம்.
Local லீடர்னா தமிழ்நாடு local leader இல்ல, சேலம் மாவட்ட செயலாளர் லோக்கல் லீடர்.
ம்.
அவ்வளவுதான் எடப்பாடியினுடைய ஸ்டேச்சர்.
இருந்தாலும் ஒரு முன்னாள் முதலமைச்சர்
இருக்கலாமே. பன்னீர்செல்வம் கூட தான் முன்னாள் முதலமைச்சர், ஜானகி அம்மா கூட தான் முன்னாள் முதலமைச்சர், அவங்க எல்லாம் வந்து தேசிய தலைவர்கள் ஆயிருவாங்களா?
அவரும் சுற்றுப்பயணம் போக இருக்காரு, இன்னைக்கு அறிவிச்சிருக்காரு.
ஐக்கிய குஜரால்னு ஒருத்தர் இந்திய பிரதமரா இருந்தாரு. யாருக்காவது ஞாபகம் இருக்கா அவர் பேரை? யாருக்கும் தெரியாது. அப்படி ஒருத்தர் வாழ்ந்தாரா இல்லையான்றதை பத்தி இந்தியாவுக்கு கவலையே கிடையாது.
ம்.
அப்படித்தான் எடப்பாடி பழனிசாமியினுடைய வாழ்வும் ஓ பன்னீர்செல்வத்துடைய வாழ்வும். திருமாவளவனுடைய உயரத்தை இவர்களால் தன்னுடைய வாழ்நாளில் நெருங்க முடியாது. அந்த உயரத்தில் திருமா இருக்கிறார். அவர் அந்த அங்குசத்தை காட்டுறாரு, திராவிட அங்குசத்தை காட்டி நீங்க சரியாயிருங்கன்னு மிரட்டி பார்த்தாரு, மிரட்டல.
ம். ம்.
திரும்ப அங்குசத்தை கீழே போட்டு அவர் வேலையை பார்த்துட்டு போயிருவாரு.
ம்.
இப்ப குத்துறது கால் இல்லாம அந்த யானை மதம் பிடித்து போய் கண்டதை பேசலாம். கடைசியில் அந்த மத யானை யாராவது ஒருவரால் அடக்கப்படும், அதற்கு பிறகு கூண்டில் அடைக்கப்படும். அப்படித்தான் எடப்பாடியினுடைய நிலைமை பாஜகவிடம் மாட்டியிருக்கிறார்.
நன்றி தோழர், நன்றி உங்களுடைய நேரத்திற்கும் கருத்துக்கும்.